மூன்றாம் வகுப்பு தமிழ். தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும். காட்டில் உள்ள மரத்தின் கிளையில் தூக்கணாங்குருவி கூடு ஒன்று இருந்தது. அதில் தூக்கணாங்குருவியும் அதன் குஞ்சுகளும் வாழ்ந்து வந்தன. குஞ்சுகள் கீச் கீச் என்று மகிழ்ச்சியுடன் ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தன. அப்போது அங்கு ஒட்டகச்சிவிங்கி ஒன்று வந்தது.
அப்பாடா, வயிறு நிறைந்து விட்டது. இந்த மரத்தடியில தூங்கலாம். ஏ குருவி குஞ்சுகளே, சத்தம் போடாதீர்கள்.
குருவி குஞ்சுகள் மகிழ்ச்சியாக ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தன. கோபம் கொண்ட ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை உலுக்கியது.
ஒட்டகச்சிவிங்கியே, ஏன் கிளையை உலுக்குகிறாய்? கூட்டில் குஞ்சுகள் பயப்படுகின்றன. உன் குஞ்சுகள் கத்துவது எனக்கு பிடிக்கவில்லை.
மீண்டும் கிளையை வேகமாக ஒட்டகச்சிவிங்கி உலுக்கியது. என்ன செய்வது என அறியாமல் தூக்கணாங்குருவி தவித்தது. அருகிலுள்ள குளத்தில் வாழும் தன் நண்பன் தவளையிடம் தன் நிலையை கூறியது.
ஆம், அந்த ஒட்டகச்சிவிங்கி எப்போதும் பிறரை பற்றி கவலைப்படுவதில்லை. தண்ணீர் குடிக்க வரும்போது எங்களையும் மிதிப்பதுண்டு.
அருகிலிருந்த தேனீ இதை கேட்டுக்கொண்டிருந்தது.
கிளையை இப்படிதான் ஒட்டகச்சிவிங்கி அடிக்கடி ஆட்டும். சரி போகட்டும் என நாங்கள் விட்டுவிட்டோம். இனி இதை விடக்கூடாது.
தூக்கணாங்குருவி, தவளை, தேனீ மூன்றும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டின. திட்டப்படி தவளையும் அதன் நண்பர்களும் ஆங்காங்கே சென்று ஒளிந்து கொண்டன. சத்தமில்லாமல் ஒட்டகச்சிவிங்கியை சுற்றி வட்டமிட்டன. குருவி சைகை ஒன்றை காட்டியவுடன் தவளைகள் கர்கர், தேனீக்கள் ங் ங், குருவிகள் கீச் கீச் என ஒலி எழுப்பின. தொடர்ந்து ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தன.
ஏன் என்னை தொல்லை செய்கிறீர்கள்? நீயும் இப்படித்தானே எங்களை அடிக்கடி தொல்லை செய்கிறாய். இனி நான் யாரையும் தொல்லை செய்ய மாட்டேன். நீங்களும் செய்ய வேண்டாம். சரி சரி, நாம் அனைவரும் இனி நண்பர்களாக இருப்போம்.
அதை கேட்ட அனைவரும் மகிழ்ந்தார்கள். இக்கதையின் நீதி கருத்து, நாம் யாரையும் தொல்லை செய்யக்கூடாது.